சேலம் மாவட்டத்தினுடைய பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய நான் என்னுடைய எங்கள் இல்ல திருமணக்கு வருகை மணமக்களை வாழ்த்துவதற்காக வருகின்றேன் இந்த நேரத்தில் அரசியல் பேசலாம் போது நீங்க தான் முடிவு எடுத்து இல்ல அதாவது என்னன்னா நீங்க ரொம்ப நாள அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு குறிப்பா பாஜக கூட்டணி இருந்து வெளியே வந்ததா அதிகாரப்பூர்வ அறிவிச்சுகள் இருந்து கொஞ்சம் வேகமா இருந்த மாதிரி இருந்தீங்க அமைதியா வெளியே சொல்றீங்க இல்ல வெளியேறதுல இருந்து அமைதியா இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு தொண்டர்களுக்கு ஒரு குழப்பமா இருக்குன்னு சொல்றேன் தேவையான நேரத்தில் தேவையான கருத்துக்கெல்லாம் இப்போ பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் பதிவு வைத்துக் கொண்டுதான் இருக்கேன் இல்ல சார் இப்ப உதாரணத்துக்கு பாஜக கிட்ட பேசுறதாக சொல்றாங்க இன்னொன்னு குறிப்பா டிடி விதிநகரன் வந்து உங்களை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு அவர் வெளிப்படையாவே சொல்றாரு ஆனா பாஜக இருந்து அதற்காக எந்த ஒரு பதிலும் வெளிப்படையா இல்ல அது பாஜக உங்களை வேண்டும்னே அவாய்ட் பண்றதா இருக்கிறதா தொண்டர்கள் கருதுறாங்க என்னை பொறுத்த வரையில் அனைத்து இந்திய அண்ணாதர முன்னேற்ற கழகத்துடைய பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்தால்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும் என்று நான் என்னுடைய கருத்தை என்னை சந்திக்கின்ற அனைவரும் பதிவு செய்திருக்கிறோம் அந்த நிலைப்பாடு தான் இன்றைக்கும் நடந்திருக்கிறேன் மற்றபடி எனக்கு எந்தவித அபிலாசிலும் ஆசையிலும் கிடையாது ஏனென்றால் அம்மா அவர்கள் ஒரு அரசியல்வாதியினுடைய இலக்கு உச்சபட்சமாக என்ன இருக்கும் உங்களுக்கு நன்றாக அறிவோம் அந்த இலக்கினை அம்மா அம்மாவர்களுக்கு தந்து விட்டார்கள் ஆகவே என்னை பொறுத்தவரை அனைத்து இந்திய அன்னாரம் என்ற மாபெரும் இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைமையாடுகிற இயக்கமாகத்தான் அது இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்து உறுதியா இருக்கீங்க வந்து அதிமுக அதோட அம்மா உருவாக்கி நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க ஆனா தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் பிடிக்கிறதாவே கருதப்படுது இப்படியே இருந்தால் அதிமுக நிலவும் என்னதாகும் நீங்க சொல்லிவிட்டீங்க என்னை பொறுத்தே நான் பலமுறை சொல்லிவிட்டேன் எனக்கு வந்து தனியார் தனிப்பட்ட முறையில் எந்தவித இலக்கும் கிடையாது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய எண்ணத்தின்படி அவருடைய சிந்தனையின்படி பல நூற்றாண்டுகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற ஆட்சியில் அமர வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு அம்மாவுடைய ஆன்மா தெரியல நடிகர் விஜய் வந்து தெரியல அப்படின்னு பார்த்து இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் தான் உருவாக்கினார்கள் தொண்டர்கள் இயக்கமான அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் மாண்பர்களும் மக்கள் இயக்கமாக மாற்றினார்கள் ஆகவே அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் மக்கள் இயக்கமாகத்தான் என்றைக்கும் இருக்கும் உயிர் வாழும் என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளது இந்த இயக்கத்தை யாராலும் பிளவுபடுத்தி பார்த்தால் அவர்களுக்கு தான் தோல்வி கிடைக்கும் மொழியை அனைத்து இந்திய அன்னார்க்கு தோல்வி கிடைக்கிறார்கள் கேள்வி சார் இன்னொன்னு அதிமுகவுல முதலமைச்சர் வேட்பாளரா எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு பாஜக தலைவர்களும் ஏற்றுக்கிட்டே தான் தெரியுது அண்ணாமலைக்கும் போது முதலமைச்சராக தமிழகத்தில் ஆட்சி செய்ய வேண்டும் என்பது முடிவு செய்ய வேண்டியது மக்கள் மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு ஆகவே மக்கල් தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகுடைய முதலமைச்சர் தான் பிட்வரர் முதலமைச்சர் செய்யக்கூடிய பொறுப்பும் கடமையும் மக்களிடம் இருக்கு. சார் மாஜாக்க வெளிப்படையே ஏத்துக்கிட்டாங்க. இப்போ நீங்க ஆதிமுகல இல்லைனா இருக்கின்ற நீங்களே பொறுக்களிய கேட்டேனே இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இப்ப 2026 தேர்தல்ல திமுக தாவேகாவுது. தேர்தல் வந்தால்தான் தெரியும் என்ன முப்பது மாசம் இருக்குது இது இவ்வளவு பல சூழ்நிலை மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது இங்கே இருப்பவர்கள் அங்கே போயிடறாரு அங்கே இருப்பவர் இங்கே வர வேண்டிய சூழ்நிலை இயக்கங்களுடைய சார்பில் இப்போ வர வேண்டியது இந்த வரவு செலவெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் தேர்தலுடைய ட்ரெண்ட் தான் தெரியும் சார் இறுதியா சார் நீங்க மாநாட்டு நடத்துறோம் எழுச்சி பயணம் நடத்துறோம் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்துறோம் வெறும் அறிவிப்புலேயே இருக்கு நீங்க அதுக்கான செயல்பாடுகள் செயல முதல்ல எங்களுடைய தலைமைக்கலை நிர்வாகிகள் சார்பாக மாவட்டம் தோறும் என்று செயல் கூட்டினார் அதற்காக நான் வருவாய் மாவட்டங்களில் அனைத்து வருவாய் மாவட்டங்களும் சென்று விட்டோம் என்று வந்திருக்கிறோம் படிப்படியாக எங்களுடைய கருத்துக்களை சட்டபூர்வமான நடவடிக்கைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இந்த இயக்கம் ஐம்பது ஆண்டு காலம் புரட்சி தலைவர் புரட்சித் தலைவர் அவர்கள் புரட்சி தலைவர் வகுத்து தந்த பாதை கழக சட்ட விதிப்பு தான் நடமற்றது அந்த சட்ட இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது அதன் விஷயமாக நாங்கள் எங்களுடைய வழக்கு அனைத்து வழக்குகளும் இன்றைக்கு உயர் நீதிமன்றத்துடைய சிவில் கோர்ட்டில் இருக்கிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திமுக ஆண்டுகளும் ஆட்சி பொதுவாகவே என்னுடைய கருத்தை தான் நான் சொல்ல வேண்டும் மற்றொரு கருத்தை நான் சொல்வது நன்றாக இருக்காது அவரவர்கள் அவர்கள் சார் கட்சியுடைய கருத்திற்கு ஏற்ப கருத்து சொல்வார்கள் அதை நான் எப்படி மறுக்க முடியும் சொல்லுங்க கருத்துக்கள் சொல்றேன் கருத்தை சொல்லிட்டு கேட்டீங்க எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை நான் கட்சியுடைய முதலமைச்சராக அரசு முதலமைச்சராக மூன்று முறை வந்துவிட்டேன் கட்சியை ஒருங்கிணைப்பாக இருக்கேன் பொருளாதாராக பதிமூணு ஆண்டுகள் பதவி வைத்து விட்டேன் அம்மாவுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான தான் நான் கடைசி வரைக்கும் தலைவராக இல்லை என்பதை நான் பல கூட்டங்களை விளக்கி ஆகவே மக்கள் தான் முடிவு சார் நான்கரை ஆண்டு திமுக ஆட்சி உங்களுடைய அந்த மார்க்கு இல்லை செயல்பாடு எப்படி இருக்கு என்னுடைய மார்க்கு டெய்லி நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன் இல்லை இப்ப நான் தான் வந்து அரசருடைய செயல்பாடுகள் அவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அத்தனை தவறுகளையும் சுட்டிக்காட்டுகின்ற ஒரே கருத்தாக நான் ஒருவர் தான் டெய்லி பத்திரிக்கையில் பதிவு வைத்துக் கொண்டிருந்தேன் சில பத்திரிகைகள் தொலைக்காட்சியில் வெளியிடுகின்றன சில பேர் வெளியிடுவதில்லை சொல்வதற்காக அவருக்கு கூட்டணிக்கு என்னை பொறுத்த வரையில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்கள்தான் தமிழகத்தில் ஆட்சி செய்வதற்கு என்ற சூழ்நிலை ஏற்படும் ஏற்பட்டால் தான் நான் அந்த இதுக்கேற்றது தான் இருந்து நான் என்னுடைய வாக்குகளை ஏற்படிய வேற யாருக்கும் என்னோட வாக்கு இருக்கு என்னுடைய கருத்தாக சொல்லி சொல்லி வெளிப்படுத்துங்க ஆனா தேர்தல் காலத்துல அதிமுகவே கிடையாது திமுகவும் தமிழக வெற்றிக்காலத்தை மட்டும்தான் இருக்குன்னு மீண்டும் மீண்டும் திட்டவட்டமா சொல்லிட்டு வராரு அவருடைய எல்லா இங்க கைச்சும் அரசியல் கேட்சி எல்லாரும் நாங்களே முதலமைச்சராகவும் நாங்களே சொல்லிட்டு வர்றாங்க இதை நம்ம மறக்க முடியுமா மறுக்கின்ற கடமை மக்களிடமே இருக்காரு வாக்களிக்கின்ற கடமை மக்களிடம் இருக்கார் வேற இந்த அரசு யாருக்கு தான் நேரடி போட்டீங்கன்னு இருக்காரு இந்த தேர்தலில் யார் யாருக்குதான் நேரடி போட்டின்னு நீங்க விஜயோட பேச்சு மிஸ்டர் மோடி அங்கிள் முதலமைச்சர் ஒரு அரசியல் கட்சி இயக்கத்தை நடக்க நிறைவேற்ற போகிறது தலைமை பொறுப்பில் இருக்க வந்தவர்கள் அரசியல் நாகரிகம் கருதி அனைவரையும் ஒரு சேர கருத்தாக பேச வேண்டும் அவருடைய பேச்சில் சில பேச்சுகள் ஏற்றுக்கொள்ள இல்ல தமாசா பேசுனாரா துணியை வச்சு பேசுனாரா சூது வச்சு பேசுனாரா எனக்கு தெரியாது ஒரு பெருந்தன்மையோடு பேசுகின்ற கருத்தை அவர் பேசவுண்டி இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவருடைய கருத்துக்கள் மக்களை ஈர்க்கின்ற கருத்தையாக ஆனால் இந்த மாநாட்டில் அவர் பேசிய கருத்துக்கள் அரசியல் ரீதியான ஈர்க்கின்ற கருத்தாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து